ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செம ஒரு அமேசிங்கான ஒரு வீடியோ தான். எப்படிலாம் உலகத்தில் மிகப்பெரிய பாம்புகள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பயங்கரமான பாம்புலாம் வந்துருக்குது. அதுவும் இதுவரை பிடிக்கப்பட்ட பாம்புலேயே மிகப்பெரிய பாம்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பத்து வகையான பாம்புகள். அந்த பாம்பு தான் இப்போ பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து மிகப்பெரிய ஒரு பாம்பு. இது உள்ள பாம்புகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் மனிதர்கிட்ட வந்து சிக்கிச்சு. நம்ம அன்றாட வாழும்போது நம்ம கூட வந்ததுன்னா எவ்வளோ பயமாக இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து சாதாரண சின்ன சின்ன பாம்பு பார்க்கும்போது வந்து நம்ம வந்து பயந்து ஓடுவோம். ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் பயங்கரமான ஒரு பாம்புகள் தான். இதை பாருங்கள், இது வந்து மிகப்பெரிய ஒரு Anaconda. இந்த பாம்பு பாருங்கள், பயங்கரமாக வந்திருக்குல்ல. இந்த பாம்பு சர்வசாதாரணமாக வந்து ஏழு மீட்டர் நீளமில்ல இந்த பாம்பு பெரிய ஒரு ஆற்றுல அப்படியே இருந்திருக்கு. இதை இந்தோனேஷியாக்காரங்க பிடிச்சிட்டாங்க. இப்போ தான் இது இந்தோனேஷியாவில் மாட்டினது தான். எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்கள், ஏழு மீட்டர்னால் எப்படி இருக்கும் பாருங்கள். அதே போல் இந்த பாம்பு பாருங்கள், இந்த பாம்பு எப்படி இருக்குன்ட்டு பயங்கரமாக வந்திருக்குல்ல. அதில் என்ன ஒரு அதிசயம்னா, அது பாருங்கள், அந்த பாம்பு படுத்துருக்கு, அது மேலேயே இன்னொரு பாம்பு ஜாலியாக படுத்துட்டு எப்படி பயணம் செய்து பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் ஒருத்தர் கேமரா வந்து எடுத்துகிட்டே வராரு. ஏதோ ஒன்று தெரியுது, ஆனால் மஞ்சள் கலரில் தெரியுது. ஏன்னா அப்படி மிதக்குது அப்படின்ட்டு பார்த்தா அதில் மிகப்பெரிய அளவில் ஏதோ பாம்பு தான் கிடக்குது. இது நல்லா உத்து பார்க்குறாரு. இறைய முழுங்கிட்டு அப்படியே வந்து படுத்துருக்கு. அந்த பாம்பு வந்து சாப்பிட்டுட்டு நவர முடியாமல் அப்படியே வந்து கவுந்துருக்கு. இதுதான் நடந்தது. ஆனால் இவர் வந்து எடுத்து என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இப்போ தான் அதை வந்து அப்படியே கரையில் வந்து இழுத்துட்டு போகிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து இறந்துச்சு. அதுவும் மிகப்பெரிய ஒரு பாம்பு. ஆனால் அதுக்கடுத்து இந்த பாம்பு பாருங்கள், இது வந்து எவ்வளோ பயங்கரமாக வந்திருக்குன்னு. இந்த பாம்பு வந்து மிகப்பெரிய ஒரு மலை பாம்பு. இது அமேசான் காடுகளில் வந்து எப்படி வந்து படம் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அதுவும் தூரத்துலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த பாம்பு குறைஞ்சபட்சம் வந்து ஒன்பது மீட்டருக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பயங்கரமாக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் இந்த பாம்பு பாருங்கள், இருக்கிறதுலே உலகத்திலே பயங்கரமான ஒரு பாம்புனா அமேசான் காடுகளில் வாழ்கிற மிகப்பெரிய ஒரு பாம்பு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே பாருங்கள், அமெரிக்காவில் சாதாரணமாகவே ஒரு பாம்பு எப்படி வந்து வருது பாருங்கள். இது வந்து பன்னெண்டு மீட்டர்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பயங்கரமாக வந்துருக்கு பாருங்கள். உண்மையிலேயே பார்க்கும்போது பயங்கர ஒரு ஆச்சரியமாக இல்லை. உங்களுக்கு சாதாரண சொல்லலாம், இது பேர் வந்து பைத்துன்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு சர்வசாதாரணமாக வந்து பிடிச்சி கடிக்கக்கூடியது, அவ்வளோ விஷயமா. அதுக்கடுத்து இந்த வீடியோ பாருங்கள், இது ஒரு பெரிய ரோட்டில் அப்படியே வந்து நடு ரோட்டில் கிடக்குது. ஆனாலும் அங்கேருந்து வந்த ஒரு வாகனம் வந்து ஒரு காரு அப்படியே நின்று பயந்துட்டு நின்றுச்சு. ஆனால் அந்த பாம்பு நவுற முடியாமல் அந்த ரோட்டில் அப்படியே நவுந்து போயிட்டுருக்கு. பிரச்சனை வேண்டாம் அப்படின்ற மாதிரி தலையை தூக்கி அப்படியே பார்த்துட்டு இருக்கு.
அடுத்தது அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ பெரிய பாம்புன்ட்டு பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குல்ல. இந்த பாம்பு மிகப்பெரிய அளவில் ஏதோ வந்து விழுங்கிச்சு. அது விழுங்கிட்டு நவுற முடியாமல் நவுந்துருக்கு. வேற ஒன்றும் இல்லை, அது முயல் இல்லைன்னா மானு இந்த மாதிரி விலங்குகள் தான் வந்து அதை முழுங்கிருக்கும் பாருங்க. அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் எவ்வளோ பெரிய பாம்புன்ட்டு அந்த பாம்பு எப்படி நவுந்து போகுதுன்னு பாருங்கள். ஒருத்தர் வந்து முன்னாடி நிற்கிறாரு, ஆனால் அந்த பாம்பு பார்த்தோன்னே தெரிச்சு வர்றாரு. இது வந்து மொத்தம் பதிமூணு மீட்டர் நீளம்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக இருக்குல்ல. அதுக்கடுத்து இதை விட பாருங்கள், எவ்வளோ பயங்கரமான ஒரு பாம்பு ஒன்று கிடக்குன்ட்டு. ஆனால் அந்த பாம்பு நவர முடியாமல் நவுந்து போயிட்டு இருக்குது. இப்போ அந்த ரெண்டு மூணு பேர் வந்து நின்றுட்டு செல்ஃபி எடுக்கிறன்ட்டு எடுக்கிறாங்க. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள், ஒரு செகண்ட் தான் அசைஞ்சதெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. ஏன்னா ஒரு நிமிஷம் வந்து திரும்பிச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்கும். அதனாலே பயந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கடுத்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ நீளமான ஒரு பெரிய பைத் பாம்பு. இந்த பாம்பு எப்படி இருக்கு பாருங்க. இது இந்தியாவில் கண்டுபிடிச்சது தான். ஆனால் இந்த பாம்பு பயங்கர நீளமாக இருந்திருக்குல்ல. இது வந்து மொத்தம் பதிமூணு மீட்டர் நீளம். ஆனால் இது வந்து ஏன் இப்படியே கிடந்தது அப்படின்னா, இது வந்து குட்டி போடுறதுக்காக அப்படியே கிடந்தது. குட்டி போட்டு முடிச்சிருப்போடு அது இறந்துடுச்சு. அதுக்கடுத்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் எவ்வளோ நீளமான ஒரு பாம்பு ஒன்று கிடக்குன்ட்டு. அது ரோட்டில் இது வந்து ஏழு மீட்டர் நீளமாக. ஆனால் எப்படி பயங்கரமாக வந்துருக்கு பாருங்கள். இதை பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு பெரிய பாம்பு அப்படியே வீட்டு மேலே எப்படி வந்து ஏறுதுன்ட்டு. நம்ம வீடுகளில் இந்த மாதிரி ஏறினா எவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கு பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்ட்டு. இது Anaconda பாம்பு. இது மிகப்பெரிய ஒரு லாரியில் வந்து ஏற்றிருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள் எப்படி வந்துருக்குன்ட்டு. இந்த பாம்பு பதினஞ்சு மீட்டர் நீளமாக அவ்வளோ பயங்கரமான ஒரு பாம்பு. அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு பெரிய பாம்பு அப்படியே ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிடக்குது. அதுவும் நவர முடியாமல் கிடக்குது. இதை வந்து மனிதர்கள்ட்ட வந்து மாட்டிச்சு. ஒன்றும் பண்ணல, அதை தூக்கி அப்படியே வந்து விட்டாங்க. இப்போ பாருங்கள், தாய்லாந்து நாட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காரு ஒருத்தர். ஆனால் பாம்பு அப்படி சரன்னு வந்துருக்கு. அவர் சுதாரிச்சுக்கிட்டு அந்த பாம்பை வந்து எப்படி பிடிச்சி எப்படி கொண்டு போகிறாரு பாருங்க. பார்க்கும்போது பயங்கரமாக இருந்திருக்குல்ல. அதுக்கடுத்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு நாய் ஒன்று நிற்கிது. பக்கத்தில் பயங்கரமான ஒரு ஸ்னேக்கு, அதாவது கருநாகன் வந்து அப்படியே படம் எடுத்துட்டு நிற்கிது. இப்போ அந்த பாம்பை வந்து எப்படியெல்லாம் துரத்திட்டு ஓடுது பாருங்க. ஆனாலும் அந்த பாம்பை பார்த்து பயப்படாமல் அந்த ரெண்டு நாய்களும் எப்படி இருந்ததை சண்டை போடுது பாருங்க. அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ நீளமான ஒரு பாம்பு கிடக்குன்ட்டு. அமேசான் காடுகளில் தான் இந்த வீடியோ வந்து எடுத்தது. இந்த வீடியோவில் அமேசான் காடுகளில் ஒரு பெரிய ஒரு ஷெட்டு, அதாவது மனிதர்கள் தங்கறதுக்கு வந்து ஷெட்டு வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஷெட்டில் வந்து இந்த மிகப்பெரிய பாம்பு வந்து நுழைஞ்சிருச்சு. அதுவும் ஆத்தங்கர ஓரத்தில் அப்படியே நுழைஞ்சிருச்சு. இறந்ததால அதை திரும்ப வந்து இது பண்ணிட்டாங்க. அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ நீளமாக வந்திருக்குன்ட்டு. எண்பது மீட்டர் நீளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மையிலேயே நம்புற மாதிரி இல்லை. ஆனால் இருந்தாலும் பயங்கரமான நீளம் தான் இந்த பாம்பு. அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். எவ்வளோ நீளமான ஒரு பாம்பு, பார்க்கும்போது பயங்கரமாக இருந்திருக்கு.
இது வந்து மொத்தம் ஏழு மீட்டர் தான் இந்த பாம்பு. இந்த பாம்பு செம்ம ஒரு நீளம் அல்ல. இந்த வீடியோவில் எப்படி ஒரு பாம்பு எப்படி வந்து மரத்து மேலே ஏறிக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணுது பாருங்க. இந்த பாம்பு பயங்கர நீளம், பார்க்கும்போது தான் அப்படி இருக்குது. ஆனால் அவ்வளோ பயங்கரமான ஒரு பாம்பு எங்கே ஏறுதுன்னு பார்த்தா அது கடைசியில் ஒரு பெரிய ஒரு கூண்டில் போயிட்டு ஒரு பறவையை வந்து பிடிச்சி சாப்பிட்ருக்குது. அதே போல் தான் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ பெரிய மலைப்பாம்பு அப்படியே வந்து பெரிய ஒரு வீட்டுக்கு முன்னாடி கிடக்குன்ட்டு. இது வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் அப்படியே தண்ணியிலே வந்து அடிச்சுட்டு வந்துச்சு. அதே போல் ஒரு பயங்கரமான பாம்புனா இந்த பாம்பு தான். இது அமேசான் காட்டில் வந்து எடுத்தது. எவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கு பாருங்க. இது சாதாரண கிடையாது. இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய பாம்பாக கண்டுபிடிச்சிருக்காங்க. பயங்கரமாக வந்துருக்குல்ல. அதே போல் இந்த பாம்பு பாருங்கள். இந்த பாம்பு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கும்போது பயங்கரமாக இருந்தாலும் இது சாதாரண ஒரு பாம்பு தான். ஆனால் இது வந்து பதினஞ்சு அடி நீளம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பயணிக்குது பாருங்கள். இந்த மாதிரி உலகத்தில் மிகப்பெரிய பாம்புகளாக இருந்து இருந்திருக்கு. நம்ம இந்தியாவில் பாம்பு மிகவும் வந்து கம்மி தான். ஆனால் சின்ன சின்ன பாம்புகள் தான் இருக்குது. உலக நாடுகளை எடுத்துக்கிட்டா இந்தோனேஷியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் மிகப்பெரிய பாம்புகள்லாம் வந்துருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து எப்படி வந்து இவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க பாருங்க. ஓகே நம்மளே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் செம்ம ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.